Grand i ten நியோஸுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் மேக்னா. நிசான் டெரனோங்க, எயிட்டி ஃபைவ் பிஎஸ் எக்ஸ்எல் வேரியண்ட்டுங்க. இது ரெண்டாயிரத்தி பாஞ்சு registration, single owner. Renault Duster R X L one ten பிஎஸ்ங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனருங்க. ஹோண்டா மொபிலியோங்க, செவன் சீட்ரு பெட்ரோலு, ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனருங்க. டாடா அல்ட்ரோஸ்ங்க, டீசல் சிங்கிள் ஓனர் வண்டி. மாடல் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடலுங்க. டாடா அல்ட்ராஸ் பெட்ரோலுங்க, twenty twenty model, single owner, ஐம்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்குங்க. மாருதி பலினோங்க, சிக்மா வேரியண்ட்டு டீசலு, ரெண்டாயிரத்தி பதினேழு. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனருங்க. மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. மாருதி எஸ்பிரஸோ விஎக்ஸ்ஐ ப்ளஸ் ஆட்டோமேட்டிக்ங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடலு, ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. மாருதி எக்ஸ்பிரஸோ விஎக்ஸ்ஐ ப்ளஸ் மேனுவலுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு. மாருதி வேகனாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு. மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு, எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனரு, ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. மாருதி ஏ ஸ்டாருங்க, விஎக்ஸ்ஐ ஆட்டோமேட்டிக் ரெண்டாயிரத்தி பதிமூணு. செவர்லெட் சைலுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷனு, டீசலுங்க. டட்சன் கோ ப்ளஸ் செவன் சீட்டருங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள்னா கோ ப்ளஸ் தானுங்க.
வணக்கம். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்கள், இந்தியா மற்றும் உலக மக்களுக்கு அன்பு வணக்கம். நீங்கள் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய Krishna Cars தான் வந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
வாழ் வளமுடன். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேங்க.
சூப்பர்ண்ணா. ஸோ நியூ இயரில் வந்துச்சுன்னா மக்கள் வந்து நிறைய பேர் கார் எடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க.
ஆ ஆமாங்க, பொங்கல் வருதுங்க.
நாங்கள் இந்த பெஸ்ட் ஒரு அப்டேட் கொடுத்துடலாம். ஆமாங்கண்ணா, பொங்கல் வருது, பெஸ்ட் அப்டேட் கொடுத்துடலாங்கண்ணா.
ஆமாங்க, வண்டி பெஸ்ட் அப் அப்டேட் பண்ணி வச்சுருக்குறேங்க, பாருங்கள்.
ஓகே ஓகே, லொக்கேஷன் சொல்லிடுங்கண்ணா.
லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா Puluvapatti சிக்னலில் லெஃப்ட்டு கட் பண்ணாங்க.
ஓகேண்ணா.
ஒரு இரநூறு முந்நூறு மீட்டரில் விநாயகர் வாகன புகை பரிசோதனை நிலையம் இருக்குங்க.
ஓகே
அதுக்கு நேர் ஆப்போசிட் கிருஷ்ணா கார்ஸ்னு போர்டு இருக்கும். மண் ரோட்டில் உள்ளே வந்தால் நம்ம தோட்டத்துக்கே வந்துருங்க.
ஓகேங்க,
பூண்டியிலேருந்து வந்தால் இஎஸ்ஐ தாண்டி வந்தோடனே எஸ்பெண்டு தாண்டினோடனே ஃபஸ்ட் லெஃப்ட்டுங்க. ஒரு பஞ்சர் கடை இருக்கும், ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்கும்.
சூப்பர்.
அதை தாண்டினோடனே ஃபஸ்ட் லெஃப்ட் உள்ளே வந்தால் நம்ம தோட்டத்துக்கே வந்துருங்க.
ஓகேண்ணா. பூண்டிலேருந்து வந்துக்கலாம் மக்களே. பார்த்தீங்கன்னா பிஎன் ரோட்லேருந்து பூலோட்லேருந்து வந்துக்கலாங்க.
ஆ ஆமாங்க.
அருமையாக பார்த்தீங்கன்னா தோட்டத்திலே வச்சுருக்காங்க, பல வருஷமாக வச்சுருக்காங்க. உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான காசு இருக்குது. இந்த மாதிரி எந்த மாதிரி அப்டேட்டில் பார்க்க போகிறோண்ணா?
எனக்கு இன்றைக்கி ஹட்ச்பேக்குங்க, சடான் வெஹிக்கிளுங்க, செவன் சீட்ரு எல்லா வண்டியும் வந்திருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகே,
லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட் எல்லாமே இருக்குது.
ஓவராலாக ஒரு லுக்கு பார்த்துக்கலாம்.
ஆ பார்த்துக்கலாங்க.
லோன் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருங்க தமிழ்நாடு ஃபுல்லாக.
லோன் தமிழ்நாடு ஃபுல்லாக பதிமூணுக்கு மேலே இருக்கிற வண்டி எல்லா இடத்துக்குமே பண்ணி கொடுத்துருங்க.
ஓகே
பதினாலுலேருந்து எல்லா வண்டிக்கும் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகேண்ணா,
பதினாலுக்கு கீழே இருக்கிற வண்டி வந்து அவங்களே அவங்கவுங்க ஊரில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாங்க.
ஓகேண்ணா. அது மட்டும் இல்லாமல் கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற முடியுங்க?
கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாங்க.
அதே இருக்குது.
எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்குங்க.
ஓகே ஓகே உங்களை Krishna Cars பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே தரமான கார் இருக்குங்க. வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போய்ட்டு ஃபுல் அப்டேட் பார்த்துலாங்க.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஐ டென் நியோஸுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன், மேக்னா. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, inbuilt music system எல்லாமே வந்துடுங்க. Power window, power steering, fabric seat cover. ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குங்க.
ஓகேண்ணா.
கும்பகோணம் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. நியூ வெஹிக்கிள் வந்து எய் எட்டு எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து ஃபைனல் ஆறு பத்து கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ஆறு பத்து கொடுத்துருவோம்.
ஆறே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. ஆறு பத்து வெரி ஃபைனல் பண்ணலாம்.
லோன் பண்ணிக்கலாங்க.
லோன் பண்ணிக்கலாங்க.
சூப்பர்.
நிசான் டெரனோங்க, எயிட்டி ஃபைவ் பிஎஸ்சி எக்ஸ்எல் வேரியண்ட்டுங்க. இது ரெண்டாயிரத்தி பாஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு. வெறும் அறுபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். இது கஸ்டமர் நாலு எண்பத்தஞ்சு கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணு ஐம்பது இது லோன் பண்ணிக்கலாங்க.
low கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க.
அறுபத்தேழாயிரம் கிலோமீட்ரு, லோ மைலேஜுங்க. Renault Duster R X L one ten பிஎஸ்ஸுங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாலு, சிங்கிள் ஓனருங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் எண்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. இதுலேயும் dual air bag, A B S brake, alloys, fabric seat cover. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சப்பெல்லாம் வச்சுருக்குறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க.
Subwoofer. Okay
ஆமாங்க, சப் ஊஃபர் வச்சுருக்காங்க. இது இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. வெரி ஃபைனலாக ஒரு நாலு எண்பத்தஞ்சு அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் over Tamil Nadu CIBIL நல்லா இருந்ததுன்னா மூணு ஐம்பது டு நாலு ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
okay ஓகே.
ஹோண்டா மொபிலியோங்க, செவன் சீட்ரு, பெட்ரோலு, ரெண்டாயிரத்தி பதினாலு, சிங்கிள் ஓனருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒன் லேக் ஓடி இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ்ங்க. நாலு டயர் நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. Leather seat cover, inbuilt music system இருக்குங்க. ஏசி எல்லாமே நல்லா இருக்கும். சஸ்பென்சர் எல்லாமே. இது கஸ்டமர் நாலு அறுபது கேட்டு நாலு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. டாட்டா அல்ட்ரோஸ்ங்க, டீசல், சிங்கிள் ஓனர் வண்டி. மாடல் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடலுங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. கஸ் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துடும். லெதர் சீட் கவர் இருக்குது. Steering mount audio control system வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டீசல் வண்டி. இது கஸ்டமர் வந்து அஞ்சே முக்கால் ரூபா கேட்டால் அஞ்சு அறுபது ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் வண்டி எடுத்துக்கலாங்க. டாடா அல்ட்ராஸ் பெட்ரோலுங்க, twenty twenty model, single owner, ஐம்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்குங்க. இதில் dual air bag, A B S brake, touch screen system வந்துருங்க. ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. பெட்ரோல் வண்டி.
இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. அஞ்சும் பத்து வெரி ஃபைனல் கேட்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக்ஸ் லோன் பண்ணி தர்றாங்க. மாருதி பலினோங்க, ஜிக்மா வேரியண்ட்டு, டீசலு, ரெண்டாயிரத்தி பதினேழு, செகண்ட் ஓனரு, ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்ரு, கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. செகண்ட் ஓனரு. கஸ்டமர் வந்து கேட்குற ப்ரைஸ் நாலு எண்பத்தஞ்சு ஃபைனல் கேட்குறாங்க. நாலே முக்கால் ரூபா வெரி ஃபைனல் பண்ணலாங்க. டீசல் வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நாலு ரூபா டு நாலே கால் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு, சிங்கிள் ஓனருங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒன்று ஒம்பது ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதில் features dual airbag, A B S brake, alloys, fabric seat, inbuilt music system எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் மூணு ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. மாருதி வேகனார் விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க, செகண்ட் ஓனரு, ஒன் லேக் ஓடி இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. Leather seat cover, power steering, power விண்டோங்க, inbuilt music system எல்லாமே இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இது கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்குறாங்க. மூணும் பத்து அது மாதிரி வெரி ஃபைனல் பண்ணி தர்றாங்க. மாருதி எஸ்பிரஸோ விஎக்ஸ்ஐ ப்ளஸ் ஆட்டோமேட்டிக்ங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடலு, ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஆட்டோமேட்டிக்ங்க. சிட்டியில் வந்து லேடிஸ் டிரைவிங் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. குவாலிட்டியாக இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. இது கஸ்டமர் வந்து கேட்குற ப்ரைஸ் ஃபோர் லேக் கேட்குறாங்க. த்ரீ நைன்ட்டி வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணே முக்கால் ரூபா மட்டும் லோன் பண்ணி தர்றாங்க.
low kilometre தான் ஓடிக்குங்க.
ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. ஆட்டோமேட்டிக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு மூணே முக்கால் ரூபா லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகே
மாருதி எக்ஸ்பிரஸோ விஎக்ஸ்ஐ ப்ளஸ்ஸு மேனுவலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு, ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. சிதம்பரம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா touch screen system, dual airbag, A B S எல்லாம் வந்துருங்க. ரெண்டு வண்டியிலையுமே வந்துடும். இது வந்து மேனுவல், இது ஆட்டோமேட்டிக்குங்க. எனக்கு இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. எதாவது பேசுனா ஒரு பத்து ரூபா மைனஸ் பண்ணி பேசி ஒரு ஃபோர் ஃபார்ட்டி அந்த மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா நாலு ஐம்பது லோன் வாங்கிக்கலாங்க. மாருதி வேகனாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, செகண்ட் ஓனருங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒன்று இருபத்தொம்போது ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. ராணிப்பேட்டை ரிஜிஸ்ட்ரேஷனு. இது கஸ்டமர் மூணு முப்பத்தஞ்சு கேட்டு மூணே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, second owner, all over Tamil Nadu CIBIL நல்லா இருந்ததுன்னா த்ரீ லேக்ஸ் மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனரு, எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது கஸ்டமர் வந்து த்ரீ லேக்ஸ் கேட்டு டூ நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாருங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
Maruti Wagon R Z X I one point டூங்க litre இன்ஜினுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சிங்கிள் ஓனரு, ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா touch screen system, dual air bag, A B S brake எல்லாமே வந்துருங்க. லெதர் சீட் கவர் எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் வந்து அஞ்சு முப்பத்தஞ்சு கேட்டால் அஞ்சே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் லேக் மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க. மாருதி ஏ ஸ்டாருங்க, விஎக்ஸ்ஐ ஆட்டோமேட்டிக், ரெண்டாயிரத்தி பதிமூணு, திருச்சி நம்பருங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி இருக்குங்க நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் ஃபைனல் கேட்குறாங்க. ஓனர் மட்டும் தேர்ட் ஓனரு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எழுபத்தையாயிரம் தான் ஓடி இருக்கு. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
லோ பட்ஜெட்டில் சூப்பராக இருக்கும்.
ஆ ஆமாங்க. சவர்லெட் சைலுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷனு, டீசலுங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்ரு அறுபத்தொம்போதாயிரம் ஓடி இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். கும்பகோணம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. Leather seat cover, touch screen system எல்லாமே இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மைலேஜ் கிடைக்குங்க. கஸ்டமர் டூ சிக்ஸ்டி கேட்குறாரு, டூ ஃபிஃப்டி ஃபைனல் பண்ணி தர்றேங்க. டட்சன் கோ ப்ளஸ் செவன் சீட்டருங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள்னா கோ ப்ளஸ் தானுங்க. பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி நல்லா இருக்கும். இது கஸ்டமர் வந்து கேட்குற ப்ரைஸ் மூணு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. மூணு இருபது அது மாதிரி பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு ஐம்பது மட்டும் லோன் பண்ணிக்கலாங்க. டட்சன் கோங்க, ஃபைவ் சீட்ரு, காஞ்சிபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாயிரத்தி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனு, மு முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இது கஸ்டமர் வந்து ரெண்டு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூபா வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஒன்றே முக்கால் டு ரெண்டு லட்ச ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. டட்சன் கோ ப்ளஸ்ஸுங்க, செவன் சீட்டர் வெஹிக்கிள், திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனருங்க. மூணே கால் ரூபா கேட்குறாங்க. மூணு பத்து அது மாதிரி பண்ணலாங்க. எழுபத்தொம்போதாயிரம் ஓடி இருக்குது. A C, power steering, power window வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
நம்மகிட்ட மூணு டஸ்டன் இருக்குங்க.
ஆமாங்க, நம்மகிட்ட மூணு, ரெண்டு டட்சன் கோ ப்ளஸ் இருக்குங்க செவன் சீட்ரு, ஒரு வண்டி ஃபைவ் சீட்டருங்க, மூணு இருக்குங்க. ஆல்டோ கேட்டன் விஎக்ஸைங்க, ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ஓனர் தேர்ட் ஓனருங்க. எழுபத்தையாயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் தான். எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. இது கஸ்டமர் ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்டு ரெண்டே கால் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஒன்றே முக்கால் ரூபா டு ரெண்டு ரூபா லோனே பண்ணிக்கலாங்க. ஸ்விஃப்ட் விடிஐங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு, செகண்ட் ஓனரு, ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரம் ஓடி இருக்குது. டீசலுங்க. மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பருங்க. இது கஸ்டமர் வந்து நாலு ஐம்பது கேட்டு நாலு முப்பத்தஞ்சு ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணி முடிச்சுக்கலாங்க.
ஆல் ஒன்றுங்க, ஃபோர் ஒன் இருக்குது.
ஆ ஆல் ஒன் வண்டி, வண்டி நம்பர் ஆல் ஒன்றுங்க.
சூப்பர்.
டொயோட்டா எட்டியாஸுங்க, விஎக்ஸு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனரு, எஃப்சி முடிஞ்சுதுங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் வந்து டூ லேக்ஸ் கேட்குறாங்க. ஒன் நைன்ட்டி அது மாதிரி பண்ணலாங்க.
சின்ன லைட்டாக ஸ்மால் டென்ட் இருக்கும். மித்தபடி வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. A C, power steering, power window, alloy wheel எல்லாமே வந்துடும். ரெனால்டு குவிட்டுங்க, ஆர்எக்ஸ்எல்லு எட்நூறு சிசி, ரெண்டாயிரத்தி பதினாறு, முப்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. செங்கல்பட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதில் வந்து லெதர் சீட் கவர் இருக்குங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. முப்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது.
Low kilometre.
Low kilometre வண்டிங்க. ரெண்டு ஐம்பது அது மாதிரி ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபுளில் பண்ணிக்கலாங்க. ஃபியட் லினியா டீசலுங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு, எண்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்குது. டீசல் வண்டி, ஒரு ஓனர் வண்டிங்க. இது கஸ்டமர் ரெண்டு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபுளில் பண்ணிக்கலாங்க. ஃபியட் லினியா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்கிறாங்க. நாலு விண்டோ பவர் விண்டோங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் ரெண்டு ஐம்பது ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபுளில் பண்ணிக்கலாங்க.
லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபியாட்டுங்க.
லோ பட்ஜெட்டில் டீசல் வண்டி ஃபியட் வந்து லினியா ரீசனபிள் ப்ரைஸுங்க. மாருதி எஸ்எக்ஸ் ஃபோருங்க. ரெண்டாயிரத்தி பத்து ஜெட்டக்ஸைங்க. ஓனர் நாலு ஓனருங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் ஒன்று பத்து கேட்குறாங்க. ஒரு லட்ச ரூபா அது மாதிரி பண்ணலாம், ஃபைனலாக பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இதுக்கு லோன் பண்ண முடியாது.
ஒரு லட்ச ரூபா.
ஒரு லட்ச ரூபாய்க்கு ஃபை வெரி ஃபைனலாக கிடைக்கும்.
சூப்பர்.
இதில் வந்து dual air bag, A B S brake, அலாய்ஸுங்க, leather seat cover, touch screen system எல்லாமே வந்துடும். ஒரு லட்ச ரூபாயில் full top end model, full ஆப்ஷனோடு இருக்குது. ரெனால்டு குவிட்டுங்க. ஆர்எக்ஸ்டி ஒன் லிட்டரு ஒன் ஆயிரம் சிசி வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, செகண்ட் ஓனரு, முப்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குங்க. சிஎன்ஜி போட்டிருக்கிறாங்க. என்டாஸ்மெண்ட் பண்ணல. சிஎன்ஜியே வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வருங்க. இது கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் நாலு லட்ச ரூபா கேட்டு த்ரீ நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபுளில் பண்ணிக்கலாங்க. ரெனால்டு ட்ரைபருங்க. R X Z twenty twenty model, ஆட்டோமேட்டிக்குங்க. இது ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒன்று பத்தொம்போது ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் dual air bag, A B S brake, அலாய்ஸுங்க, push button start எல்லாமே வந்துடும். செவன் சீட்டர் வெஹிக்கிள், நாற்பத்தஞ்சு நம்பர். அஞ்சே கால் ரூபா கேட்குறாங்க. அஞ்சு பத்து ஃபைனல் கேட்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் வண்டி எடுத்துக்கலாங்க. சிபில் மட்டும் நல்லா இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
ஹோண்டா ஜாஸுங்க, ஜெட்டக்ஸுங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாடலு, சிங்கிள் ஓனருங்க, ஆட்டோமேட்டிக்கு, பெட்ரோலுங்க. ஓடி இருக்கிற கிலோமீட்டர் ஒன் ஃபார்ட்டி ஓடி இருக்குது. கம்பெனி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா sunroof, dual air bag, A B S brake, alloys, touch screen system, reverse camera, leather seat cover அனைத்தும் வந்துருங்க. இது கஸ்டமர் ஆறு முப்பத்தஞ்சு கேட்டால் ஆறே கால் ரூபா கேட்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் பண்ணிக்கலாங்க. ஹோண்டா அமேஸுங்க, எஸ்எக்ஸு, பெட்ரோலுங்க, சிங்கிள் ஓனரு, அறுபத்தி ஏழாயிரம் எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் features dual air bag, A B S பிரேக்குங்க, touch screen system வந்துருங்க. ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. அறுபத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது. இது கஸ்டமர் ஃபோர் லேக் கேட்குறாங்க. த்ரீ நைன்ட்டி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணு ஐம்பது டு மூணே முக்கால் ரூபா லோன் பண்ணிக்கலாங்க. ஹுண்டாய் இயானுங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனருங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்குது. இது வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடுங்க. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க. பட்டுக்கோட்டை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. ரெண்டே கால் ரூபா அது மாதிரி ஃபைனல் பண்ணலாங்க.
ரெண்டே கால் ரூபா பண்ணிக்கலாம்.
நாலு டயரு ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் இருக்கும்.
ஓகே,
ரெண்டே கால் ரூபா அது மாதிரி பண்ணலாங்க. ரெனால்டு ஸ்கேலாங்க. டீசலு, ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனு, செகண்ட் ஓனரு, எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் features dual air bag, A B S brake, alloys, touch screen system set, fabric seat கவருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஆட்டோ கிளைமேட் ஏசி எல்லாமே இருக்கும். கிருஷ்ணகிரி ரிஜிஸ்ட்ரேஷன், டீசல் வண்டிங்க. கஸ்டமர் வந்து மூணு ஐம்பது ஃபைனல் கேட்குறாருங்க. வெரி ஃபைனலாக த்ரீ ஃபார்ட்டி அது மாதிரி வெரி ஃபைனல் பண்ணலாங்க.
நம்ம ஸ்டைலாக இருக்குங்க ஸ்கேலா.
வண்டி குவாலிட்டியாக இருக்குது. லக்ஸுரியான வண்டிங்க, டீசல் வண்டி.
சூப்பர்.
நிசான் சன்னிங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு, சிங்கிள் ஓனரு, டீசலு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கஸ்டமர் வந்து கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வெரி ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஹுண்டாய் சேண்ட்ரோங்க, பெட்ரோலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க, single owner, ninety five thousand ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இல்லை single air bag, A B S brake வந்துருங்க. Leather seat cover, inbuilt music system எல்லாமே வந்துடும். இது கஸ்டமர் ஃபோர் லேக் கேட்குறாங்க. த்ரீ நைன்ட்டி ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா மூணே முக்கால் ரூபா லோன் பண்ணி தர்றாங்க. மாருதி ஆல்டோ விஎக்ஸ்ஐங்க, எழுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு, செகண்ட் ஓனருங்க. டிஎன் ஃபார்ட்டி எயிட் ரிஜிஸ்ட்ரேஷனு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. கஸ்டமர் வந்து த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. டூ நைன்ட்டி வெரி ஃபைனல் பண்ணலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு ஐம்பது டு ரெண்டு அறுபது லோன் பண்ணிக்கலாங்க. ஆஸ்பயருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனருங்க, ட்ரெண்ட் லைனு. இல்லை ஏர் பேக் வந்துடும். ஃபேப்ரிக் சீட் கவர் இருக்குங்க. இன்புல்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. பெட்ரோலுங்க. த்ரீ எயிட்டி ஃபைவ் ஃபைனல் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. மாருதி சுசுக்கி டிசையர் விடிஐ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க, சிங்கிள் ஓனரு, ஒன்று முப்பத்தஞ்சு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டீசல் வண்டிங்க. கஸ்டமர் மூணு ஐம்பது கேட்குறாங்க. வெரி ஃபைனலாக த்ரீ தேர்ட்டி ஃபைவ் அது மாதிரி பண்ணலாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் லோன் வந்து பதிமூணுக்கு மேலே இருந்தால் பண்ண முடியும் பிரதர். இதுக்கு வந்து ப்ரைவேட் லோன் தான் பண்ண முடியும்.
லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணலாம்.
லோக்கல் ஃபைனான்ஸு கொங்கு மண்டல கஸ்டமருக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
மாருதி ஈகோ ஏசி வர்ற டைப்புங்க. ரெண்டாயிரத்தி பத்து, செகண்ட் ஓனரு, அறுபத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா இருக்குங்க. சின்ன சின்ன டென்ட்டு இருக்கும், கிராச்சஸ் இருக்கும். மித்தபடி வண்டி நல்லாயிருக்கும். சீட் கவர் மட்டும் கம்மியாக இருக்குங்க. ரெண்டே கால் ரூபா ஃபைனல் கஸ்டமர் கேட்குறாங்க. எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட்டுங்க. எஃப்சி எடுத்து ஒன் இயர் தான், ஒரு ஒன் வீக் தான் ஆச்சு. ரெண்டே கால் ரூபா வெரி ஃபைனலாக கிடைக்குங்க. ஹுண்டாய் வெர்னாங்க, S X petrol one point six இன்ஜினுங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, தேர்ட் ஓனரு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, A B S brake, alloys, leather seat cover, inbuilt music system எல்லாமே வந்துருங்க. இது கஸ்டமர் ரெண்டு முப்பத்தஞ்சு ஃபைனல் கேட்குறாருங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஸ்விஃப்ட்டு எல்எக்ஸ்ஐங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று, செகண்ட் ஓனரு, ஒரு லட்சம் கிலோமீட்டர், ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயர் எயிட்டி பர்சன்ட் இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். லெதர் சீட் கவர் இருக்குங்க. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. டிஎன் தேர்ட்டி ஒன் ரிஜிஸ்ட்ரேஷன். இது கஸ்டமர் ரெண்டே முக்கால் ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக வந்து ஒரு டூ சிக்ஸ்டி அது மாதிரி பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. We variant, petrol, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதில் features dual air bag, A B S brake, alloys, touch screen system எல்லாமே வந்துடுங்க. வண்டி கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிளில் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா அஞ்சு ஐம்பது டு அஞ்சே முக்கால் ரூபா லோன் பண்ணி தர்றேங்க.
ஓகே மக்களே, Krishna Cars பார்த்தீங்கன்னா உங்களுக்காக பார்த்தீங்கன்னா நியூ இயர் முடிஞ்சு அடுத்து பொங்கல் வந்திருக்குங்க. தரமான அப்படியே கொடுத்துருக்குறோம். ஏகப்பட்ட கார் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேரில் வந்து இதே மாதிரி செக் பண்ணிக்கலாங்க. நான் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் இல்லைங்க?
கண்டிப்பாங்க. நேரில் வந்தாங்க மெக்கானிக்கு ப்ளஸ் சர்வீஸ் க கம்பெனி ஹிஸ்ட்ரி எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டே வந்து எடுத்துக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
கஸ்டமரோட திருப்தி தான் நம்ம திருப்தி. அதாவது மெக் மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் திருப்தி, நம்மளுக்கும் திருப்திங்க.
கண்டிப்பாண்ணா.
நேச்சுரலாக இருக்கும். ஹிஸ்ட்ரி எல்லா வண்டியுமே ஆல் கம் வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தானுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்.
சூப்பர். தாராளமாக ஃபேமிலியோட கிளம்பி வந்து அழகாக ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாங்கிறாருங்க. முதல்ல எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க.
ஆமாங்க.
நான் சொல்கிறக்காக அண்ணா சொல்கிறக்காக நீங்கள் எடுக்க வேண்டாம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கங்க.
நேரில் வந்து செக் பண்ணி பாட்டுங்க. Company history, proper company history check பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க.
ஓகே, சூப்பர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நம்ம ஆல் ஓவர் தமிழ் லோன் பண்ணி கொடுத்துலாம் இல்லைங்க?
ஓகே, லோன் பண்ணி தந்துடலாங்க.
ஓகே.
ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருந்ததுன்னா லோன் கம்பல்சரி பண்ணி தந்துடலாங்க.
ஒரு சில வண்டி பார்த்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட் பண்ணி கொடுத்துலாம்.
ஜீரோ டவுன் பேமெண்ட்லையும் பண்ணி கொடுத்துடலாங்க.
ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும்.
ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் ஓகே.
ஓகே மக்களே, Krishna Cars நேராக கிளம்புவாங்க. உங்களுக்காக எத்தனை காருமே காத்துருக்குங்க. நேராக கிளம்பி வந்து உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. முன்னாடி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வாழ்க வளமுடன்.